ஒன்று சாமுவேல் அதிகாரம் ஏழு சாமுவேல் இசிரையேலரை ஆழுதல் கிரியத்து எயாரிமின் ஆட்கள் வந்து ஆண்டவரின் பேழையை தூக்கி சென்று குன்றின் மீதிருந்த அபினதாபின் வீட்டில் வைத்தனர் ஆண்டவரின் பேழையை காக்கும்படி அவன் மகன் எல்யாசரை திருநிலைப்படுத்தினர் பேழை கிரியத்து எயாரிமில் பல நாட்கள் தங்கியது இருபது ஆண்டுகள் ஆயின இஸ்ரையல் வீட்டார் அனைவரும் ஆண்டவரை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தனர் இஸ்ரையல் வீட்டார் அனைவருக்கும் சாமுவேல் கூறியது நீங்கள் முழு உள்ளத்தோடு ஆண்டவரிடம் திரும்பினால் வேற்று தெய்வங்களையும் அஸ்தரோதையும் உங்களிடமிருந்து அகற்றிவிடுங்கள் உங்கள் உள்ளங்களை ஆண்டவருக்காக தயார் செய்யுங்கள் அவருக்கு மட்டுமே ஊழியம் செய்யுங்கள் பெலிஸ்தியர் கையில் நின்று அவர் உங்களை விடுவிப்பார் இஸ்ரேல் மக்கள் பாகால்களையும் அஸ்தரோதையும் விலக்கிவிட்டு ஆண்டவருக்கு மட்டுமே ஊழியம் செய்தார்கள் மேலும் சாமுவேல் இஸ்ரேலர் அனைவரையும் மிஸ்பாவில் ஒன்று கூட்டுங்கள் உங்களுக்காக நான் ஆண்டவரிடம் மன்றாடுவேன் என்றார் ஆகவே அவர்கள் மிஸ்பாவில் ஒன்று கூடி தண்ணீர் முண்டு ஆண்டவர் திருமுன் ஊற்றி அன்று நோன்பிருந்து ஆண்டவருக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்துவிட்டோம் என்று அறிக்கையிட்டார்கள் சாமுவேல் மிஸ்பாவில் தங்கி இஸ்ரேல் மக்களுக்கு தலைவராயிருந்தார் இஸ்ரேல் மக்கள் மிஸ்பாவில் ஒன்று கூடியதை பெலிஸ்தியர் கேள்விப்பட்டனர் அப்போது பெலிஸ்தியர் தலைவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக புறப்பட்டார்கள் இதை கேட்ட இஸ்ரேல் மக்கள் பெலிஸ்தியரை முன்னிட்டு அச்சமுற்றார்கள் இஸ்ரேல் மக்கள் சாமுவேலிடம் கூறியது நம் கடவுளாகிய ஆண்டவர் பெலிஸ்தியர் கையில் நின்று நம்மை காக்கும்படி அவரிடம் விடாமல் மன்றாடும் ஆகவே பால் குடிக்கும் ஓர் ஆட்டுக்குட்டியை சாமுவேல் பிடித்து அதை ஆண்டவருக்கு ஒரு முழு எரிபலியாக செலுத்தி இஸ்ரேலுக்காக அவரிடம் மன்றாடினார் ஆண்டவரும் அவர் தம் மன்றாட்டை கேட்டார் சாமுவேல் இவ்வாறு எரிபலி செலுத்திக் கொண்டிருந்த போது பெலிஸ்தியர் இஸ்ரையேலுடன் போரிட நெருங்கினர் அன்று ஆண்டவர் பெலிஸ்தியர் மீது பேரிடி உழங்க செய்து அவர்களை கலங்கடிக்க அவர்கள் இஸ்ரேலர் முன்பாக தோல்வியுற்றனர் இஸ்ரேலர் மிஸ்பாவில் இருந்து புறப்பட்டு பெத்கார் பள்ளத்தாக்கு வரை பெலிஸ்தியரை துருத்தி சென்று அவர்களை பெட்டி வீழ்த்தினார்கள் சாமுவை ஒரு கல்லை எடுத்து அதை மிஸ்பாவுக்கும் சொனாவுக்கும் நடுவில் நிறுத்தி ஆண்டவர் இதுவரை நமக்கு உதவி செய்தார் என்று கூறி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டார் பெலிஸ்தியர் சிறுமையுற்று அதன்பின் மீண்டும் இஸ்ரேல் எல்லைக்குள் வரவில்லை சாமுவேலின் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரின் கரம் பெலிஸ்தியருக்கு எதிராக இருந்தது எக்ரோன் முதல் காத்து வரை இஸ்ரேலிடமிருந்து பெலிஸ்தியர் கைப்பற்றியிருந்த நகர்கள் இஸ்ரேலுக்கு திரும்ப கிடைத்தன பிலிஸ்தீரின் கையில் நின்று இஸ்ரேலர் தங்கள் எல்லை பகுதியை மீட்டுக் கொண்டனர் மேலும் இஸ்ரையேலருக்கும் எமோரியருக்கும் இடையே அமைதி நிலவிற்று சாமுவேல் தம் வாழ்நாள் முழுவதும் இஸ்ரேலுக்கு தலைவராயிருந்தார் அவர் ஆண்டுதோறும் சுற்றுப்பயணம் செய்து பெத்தேல் கில்கால் மிஸ்பா ஆகிய இடங்களில் எல்லாம் இஸ்ரேலுக்கு நீதி வழங்கினார் பின்பு அவர் தம் வீடு இருந்த ராமாவுக்கு திரும்பி அங்கேயும் இஸ்ரேலருக்கு நீதி வழங்கினார் அங்கே ஆண்டவருக்கு ஒரு பலிபீடம் எழுப்பினார்